Hi dear friends, welcome to Sulo's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த பொடியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அவசரத்துக்கு கை கொடுக்கும். இன்னும் நம்ம சுலோஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் அடிகனமான கடாயை வச்சுட்டு துவரம்பருப்பு அரை கப்பு, நான்ஸ்டிக் பேன் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த கப்பில் அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருட்களையும் அளந்தெடுத்து சேர்த்திக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷமாவது வறுத்தெடுக்கணும். வறுபட்டுருச்சு, கலரும் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் கடலைப்பருப்பு கால் கப்பு. எல்லா பொருட்களையும் நம்ம தனித்தனியாக தான் வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஒவ்வொரு பொருட்களும் வறுபடுறதுக்கு டைம் எடுக்கும். குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது வறுத்தெடுக்கணும். நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அதே தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக பாசிப்பருப்பு கால் கப்பு, இதையும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தெடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு உங்களுக்கு சீக்கிரமாக வறுபட்டுரும். குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது வறுத்தெடுக்கணும். நல்லா மணம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தெடுத்த பாசிப்பருப்பை அதே தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். கடாய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இந்த சூட்லேயே நம்ம வந்துட்டு சீரகம் ஒரு டீஸ்பூன். இப்போ வறுத்தெடுத்த சீரகத்தை அதே தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக காஞ்ச மிளகா பத்து, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. மிளகா வறுபட்டதுக்கப்புறம் அதே தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு, பொடியுப்பு சேர்த்துறனாலும் சேர்த்திக்கலாம். எல்லா பொருட்களும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூடாக இருக்கும்போது போட்டு அரைச்சிடாதீங்க. இப்படி அரைச்சி எடுத்தீங்கன்னா paruppu podi செம டேஸ்டாக இருக்கும். ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத கண்ணாடி ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது ஈரம் இல்லாத ஸ்பூன் யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, சூடான சாதத்தோடு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித ரெசிபியுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.